ஸோ இந்த சர்ச்சை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சர்ச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, இந்த சர்ச்சு கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ப்ராட்வே ரோட்டில் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு கீழேயே வந்து ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நம்ம போய் பேசலாம். சாப்பிட்டீங்களா இல்லையா?
சர்ச்சுக்கு போயிட்டு வந்து உட்காந்துருக்கோம்.
ஆ ஆ ஆ பார்ப்போம். சரி. செருப்புலாம் இருக்கான்னு கேட்குறேன். செருப்பு இல்லையா? நாங்கள் இந்த சைஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இருக்குமா இது? அதை வச்சுக்கோங்க காசு. பாப்பா என்ன படிக்குதா? எப்படி படிக்குதா? கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருங்க. ஆ சரி. ஸோ இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ராட்வேல இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ டக்கர் சர்ச்சு. ஸோ இந்த சர்ச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மீன் வண்டியிலையும் சரி, இந்த விற்கிற மீன் வண்டியிலையும் எவ்வளோ பொருட்கள் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வீடு. ஸோ வெளியிலேயே இவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க. மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, ஸோ இங்கே தான் வந்து வாழ்க்கையை நடத்தாகணும். ஸோ இங்கே சர்ச்சுக்கு வரவங்க யாராவது வந்து காசு கொடுத்தாங்கன்னா அது மூலியமாக ஏதாவது வாங்கி சாப்பிட்டுப்பாங்க. அங்கே ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்க கிட்ட போய் நம்ம பேசலாம். இப்போ பாட்டி என்ன இப்போ தான் சாப்பிட்றீங்களா? இப்போ தான் சாப்பிட்றீங்களா என்ன? ஆ, சாப்பாடு என்கிட்ட இருக்கு, கொடுக்கவா? ஆ தூக்கி வச்சுக்கோங்க. சரி சரி, நான் வந்தேன்னா பார்க்குறேன் பார்த்தீங்களா. போயிட்டு வா. சாப்பாடு வேணுமா? இருக்கா? சாப்பிடணுமா? இருக்கா? சரி நான் கொடுக்குறேன் இப்போ. ஆ, நீங்கள் இங்கே தான் தங்குறீங்களா? ஆ, மழை பெஞ்சா உள்ளே போயிடுவீங்க இல்லை? ஆ ஆ காசு என்னாச்சு? நடக்க முடியாதா? உடஞ்சே போச்சு. ஆ, உடஞ்சிச்சு. சரி பார்த்துங்க, நான் வந்தேன்னா சாப்பாடு கொடுக்குறேன். இந்த சைடு வந்தேன்னா சாப்பாடு கொடுக்குறேன். இந்த சர்ச்சான தானே இருப்பீங்க? இங்கே தானே இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தானா? ஆ, அதுதான் உங்களுக்கு. ஆ, திருடிடுறாங்க. ஆமாம் ஆமாம், எடுத்துன்னு போயிடுறாங்க. சரி, சாப்பிட்டீங்களா ஐயா?
இந்தாங்க. ஆ, காசு. இது சாப்பிடுங்க, மதியானம் ஆயிடுச்சே. கொடுப்பாங்க வந்து. இங்கே போகிற வரவங்க வந்து கொடுத்துருவாங்க, எப்படி இருந்தாலும் சாப்பாடு கிடைச்சிரும். உங்கள் ஊர் எது ஐயா? ஊருக்கு போயிட்டியா? போயிட்டு வரேன்யா. இந்த தாத்தா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து காசு கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் யாரும் நிறுத்தி காசு தர மாதிரி தெரியல. சாப்பிட்டீங்களா? சாப்பிட முடியாதா? தண்ணி தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கா? டீ வாங்கிட்டு வரவா? டீ பிஸ்கெட் வாங்கிட்டு வரவா? டீ பிஸ்கெட் வந்து வாங்கியாச்சு. ஸோ அந்த தாத்தாக்கு போய் நம்ம இப்போ கொடுத்துடலாம். டீ பிஸ்கெட் கேட்டிங்களே? ஆ, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீங்கள் குடிங்க. சரி, வரேன், போயிட்டு வரேன். ஏன்னா போயிட்டு வரேன்.